Welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை வந்து மாமியாருக்கு உதவிய மருமகன். நம்மளுடைய இந்த கதை பிடிச்சிருந்தது உங்களுக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் ஒரு தொடர்கதை, ஒரு உண்மை சம்பவம், அவள் ஒரு தொடர்கதைன்ற ஒன்றும் போயிட்டுருக்கு. அதையும் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த உறவுகளினுடைய அர்த்தம், மாமியாராக இருந்தாலும் அவங்களுக்கு உதவின ஒரு மருமகன், அவங்க ரெண்டு ஸ்டோரியை பற்றி பார்க்கலாம் வாங்க. கதிரவன் சுருக்கமாக கதிர் என்று எல்லோரும் அழைப்பர். சென்னை புறநகரில் உள்ள ஒரு ஆழ்ந்த வீதியில் வசிப்பவன். மென்பொருள் நிறுவனத்தில் மேனேஜராக பணியாற்றுவான். அவன் ஒவ்வொரு நாளும் ஆபீஸ் பிஸி, ஜூம் மீட்டிங், மின்னஞ்சல், இந்த சூழ்நிலையில் நிரம்பிய வாழ்க்கை. ஆனாலும் வீட்டில் அவன் மிக அமைதியானவன். தந்தையாரை இழந்ததிலிருந்து தாயாரையும் தங்கை மீதான பொறுப்பையும் முழுவதுமாக ஏற்றவனான். மனைவி நிவேதா தனக்கு பெரிய ஆதரவு, நல்ல அன்பும் புரிதலும் உள்ள நட்பு கலந்த உறவு. அதனால் வீட்டில் எல்லாம் சிறப்பாகவே சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் மாலை நிவேதா சற்று தயக்கத்துடன் கதிரிடம் பேச ஆரம்பித்தார். கதிர், என் அம்மா வீட்டு வேலைக்கு பக்கத்து வேலையில் வர முடியவில்லை. டாக்டர் சொன்னது போல ஒரு சில வாரம் பிசியோதெரபிக்கு இங்கேயே நகரத்தில் இருக்கணும்னு இருக்காங்க. கதிர் முகம் புன்னகையுடன், அதுக்கென்ன, அவரை இங்கேயே அழைச்சி போயிடலாம். வீடுதான் நம்ம வீடு. ஆனா நீ வேலைகளில் ரொம்ப பிஸியாக இருக்க. அது பிரச்சனை இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நம்ம அம்மா இல்லையா? அடுத்த வாரம் செல்வமாலா நிவேதாவின் தாய் வந்தார். முகத்தில் வலியும் மனதில் சற்று வெட்கமும். மாமியார் மற்றும் மருமகன் உறவென்றால் பழக்கத்தில் பசியும் பயமும் கலந்திருக்கும். ஆனால் கதிரின் மனம் அப்படி இல்லை. முதல் நாளிலேயே அவர் வரும் நேரத்துக்கு கதிர் வீட்டை சுத்தம் செய்துவிட்டான். மெதுவாக பேசினான். வந்துட்டீங்க அம்மா. நிவேதா பேசும்போது உங்களை பார்த்துக்கே போல இருக்குது. இப்போ நாம சீக்கிரம் கிளம்புவோம். அந்த வாரம் முழுக்க கதிர் வீட்டிலேயே வேலை செய்தான். Work from home. காலை காஃபி, உடற்பயிற்சி, சாப்பாடு, மருந்து, டாக்டர் வீடியோ கால் ஒவ்வொன்றையும் கதிரே கவனித்தான். முதலில் சிரமப்பட்ட மாமியார் சில நாட்களிலேயே மெல்டாக ஆரம்பித்தார். ஒரு மாலை நிவேதா வேலைக்கு போயிருந்தாள். மின்தடை குறைபாடு ஏற்பட்டது. இருட்டில் நாற்காலியில் அமர்ந்திருந்த மாமியாரிடம் கதிர் மெதுவாக வந்தான். அம்மா, உங்களுக்கு இப்படி எங்க இருந்தது பிடிக்குமா? இல்லப்பா, ஆனால் இப்போ வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கு. அதுக்காகத்தான் வீட்டில் இருக்கோம்ல.
அவர் சிரித்தார். பின்னர் மெதுவாக ஒரு பழைய கவிதையை அவர் சொன்னார். அவர் திருமணத்திற்கு முன்பு படித்து கதிர் கவனமாய் கேட்டார். அந்த இரவு இருவருக்கும் ஒரு கண்ணீரும் நெகிழ்ச்சியும் தரும் நேரமாயிற்று. சில வாரங்கள் கடந்து விட்டது. செல்வமாலா இப்போது நடக்க ஆரம்பித்திருந்தார். மருத்துவம் முடிந்தது. வீடு திரும்ப வேண்டிய நாள் வந்தது. வீட்டில் சிறிய சென்ட் ஆஃப் செய்தனர். மாமியார் கதிரிடம் விழித்து கொண்டிருந்தார். திடீரென்று கையை பிடித்து கொண்டு கூறினார், நான் சொல்வது தப்பா தெரியல, ஆனா என் மகளுக்கு உன்ன மாதிரி ஒருத்தன் கிடைக்க போவதில்லை. கிடைத்தது என் பாக்கியம் என்றார். அது கதிர் நிதானமாக பதிலளித்தான். அம்மா, நீங்க என் மாமியார் இல்ல, என் அம்மாவா இருக்கீங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு எப்பவுமே இடம் இருக்கு. பஸ்ஸோ ரயிலோ தேவையில்லை. நீங்க வந்ததும் உங்க வீடு வந்து சேர்ந்துருங்க. அந்த வார்த்தைகள் ஒரு கலாச்சார மாற்றத்தின் ஒளி போல இருந்தது. மருமகனும் மாமியாரும் என்ற எந்த ஒரு பாசப்பட்ட வகை சொல்லும் இல்லாமல் அன்பும் நம்பிக்கையும் நிரம்பிய உறவின் பிரதிபலிப்பு. இந்த கதை நமக்கு சொல்ற கருத்து என்ன அப்படின்னா, நாம ஓட்டிட்டு இருக்கிற இந்த பிஸியான ஒரு உலகத்துல குடும்ப உறவுகள் எப்படி சிறந்து விளங்க முடியும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஸ்டோரிங்க. மருமகன் மாமியார் என்ற புனிதமான உறவுக்குள் சின்ன அக்கறை, அனுதாபம், பொறுப்பு மற்றும் நுண்ணுணர்வு கலந்தாலே எந்த ஒரு உறவும் அழகாக தாங்க இருக்கும். இது மாமியார் மருமகனுக்கு மட்டும் இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் பொருந்தும், குழந்தைங்களுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் நடுவுலையும் பொருந்தும். Thank you.